பெங்களூருவில் இரவு முழுவதும் பெய்த கனமழை காரணமாக வெள்ள நீர் தேக்கம் அடைந்து கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கின்றனர். அடுத்து வரும் நாட்களில் மழை எப்படி இருக்கும் என்பது குறித்து வானிலை ஆய்வு மையம் சொன்னதென்ன என்பதை பார்க்கலாம். பெங்களூரு நகரில் இரவு முழுவதும் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்ததன் காரணமாக நகரின் பல பகுதிகளில் கடுமையான வெள்ள நீர் தேக்கம் மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. Rainbow layout, Pioneer Lake Residency மற்றும் அனேக்கல் போன்ற பகுதிகள் வெள்ளத்தால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. Neeladri Nagar, Electronic City, Indira Nagar, H S R layout மற்றும் நகரின் பரபரப்பான ஐடி வழித்தடங்களில் ஒன்றான அவுட்டர் ரிங் ரோடு ஆகிய பகுதிகளிலும் நீர் தேங்கியுள்ளது. பல இடங்களில் வாகனங்கள் முழங்கால் அளவு தேங்கிய நீரில் சிரமத்துடன் ஊர்ந்து செல்வதை காண முடிந்தது. இந்த சம்பவம் குறித்து பேசிய கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார், நேற்று இரவு மழை பெய்தது, எங்கள் அதிகாரிகள் விழிப்புடன் உள்ளனர். பெரிய சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை. இருப்பினும் சில பகுதிகளில் நீர் தேங்கியுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. எங்கள் அதிகாரிகள் உஷாராக இருந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். வெள்ள நீர் தேங்கியுள்ள இடங்களில் சீரமைப்பு பணிகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் மிதமான மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை முறையே இருபத்தி ஒன்பது மற்றும் இருபது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். கோலார், சிக்கபல்லாபுரா, மைசூரு, ஹாசன், தும்கூர், பெங்களூரு நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம், அதே நேரத்தில் மண்டியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இங்குள்ள வானிலை மையத்தின் தரவுகளின்படி அக்டோபர் பத்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் அக்டோபர் பதினொன்றாம் தேதி காலை ஐந்தரை மணி வரை ஹெச்ஏஎல் விமான நிலையத்தில் இடியுடன் கூடிய இருபது புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதே நேரத்தில் பெங்களூரு நகர ஆய்வகத்தில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.